அளவிலா கருணையும் ஈடு இணையில்லாத பெரும் கிருபையுமுடைய எல்லாமல்ல ஏக இறைவனின் அருள் பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். தமாம் கரங்கள் குழு சார்பாக ஈகை திருநாள் நிகழ்வாகவும் உழைப்பாளர் தின நிகழ்வாகவும் இதயங்களை இணைக்கின்ற சமய நல்லிணக்க நிகழ்வாகவும் ஒரு அருமையான ஒன்று கூடலை இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்றீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அருமையான நிகழ்ச்சியின் தலைவர் அவர்களே, சிறப்பு விருந்தினர் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா பரக்காத்து என்ற முகமனை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் எல்லோருமே கடல் கடந்து இங்கே வாழ்வை தேடி வந்தவர்கள் என்ற அடிப்படையில் நாம் எல்லோரும் உழைக்கும் வர்க்கமாக இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் உழைப்பாளர் தின வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சார்பாக, இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களின் சார்பாகவும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாவது ஆண்டு வரைக்குமாக பன்னிரெண்டு வயதிலிருந்து பதினெட்டு வயது வரைக்கும் உள்ள சிறுவர்களை கம்பளி அடுக்கின்ற அந்த வேலைகளிலே கடுமையான பணிகளை அவர்களிடம் வாங்கிய போது அது பெரிய புரட்சியாக வெடித்தது. எந்த அளவு என்று சொன்னால், அவர்களுக்கு ஆறு மணி நேரம்தான் ஓய்வு. நள்ளிரவிலிருந்து அவர்கள் உண்பதற்கும் உறங்குவதற்கும் ஆறு மணி நேரம்தான் ஓய்வாக இருந்தது. பதினெட்டு மணி நேரம் வேலை வாங்கினார்கள், கடுமையான வேலை வாங்கினார்கள். எனவே அந்த இடத்திலிருந்து தொழிலாளர்களுடைய நலத்திற்காக புரட்சி ஏற்பட்டது. அந்த புரட்சியின் விளைவாக வேலை நேரத்தை ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் என்ற வேலை நிர்ணயம் செய்தார்கள். எட்டு மணி நேரம் வேலை நிர்ணயம் செய்வதற்காக போராடியவர்களை நாம் இன்றும் நன்றியுடன் நினைவு கூறுகின்றோம். அந்த அடிப்படையில் உலகம் முழுவதும் இருக்கக்கூடியவர்கள் எட்டு மணி நேரம் அவர்கள் வேலை செய்ய வேண்டும். கூடுதலாக வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டால் அவர்களுடன் அனுமதியுடன் அவர்களுக்கு அந்த கூடுதல் நேர ஊதியத்தை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையெல்லாம் இன்றைக்கு போடப்பட்டிருக்கின்றது. தொழிலாளர்களுக்கும் முதலாளிகளுக்குமான ஒப்பந்தத்தை அதை போட செய்யப்பட்டது. வேலைகளை எப்படி வாங்க வேண்டும், முன் ஒப்பந்தம் எப்படி போட வேண்டும் என்ற திட்டங்கள் எல்லாம் வருகின்றன. பதினெட்டாம் நூற்றாண்டு ஒரு விவசாய புரட்சி இருந்தது என்றால் பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே தொழிற் புரட்சி ஏற்படுகிறது. இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டிலிருந்து உலகம் முழுவதும் இன்றைக்கு உழைக்கும் வர்க்கம்தான் அந்த நாட்டினுடைய அடையாளமாக திகழ்கின்றார்கள். ஜப்பானிலே இயற்கை வளங்கள் இல்லை, அங்கெல்லாம் எரிமலை தான் அடிக்கடி வெடிக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் பார்க்கின்றோம். ஆனால் ஜப்பான் மிக உயரிய பொருளாதாரத்தை எட்டி பிடித்தது என்று சொன்னால் அந்த மக்களுடைய ஓயாத உழைப்பு தான். எனவே உழைக்கின்ற மக்கள் எங்கெல்லாம் இருக்கின்றார்களோ, எங்கெல்லாம் அவர்கள் உழைக்கின்றார்களோ அங்கே அவர்கள் அவர்களுடைய வெற்றி மட்டுமல்ல, அந்த நாட்டினுடைய வெற்றியாகவும் இருக்கின்றது. எனவே மே ஒன்றாம் தேதியை உழைப்பாளர் தினமாக இன்றைக்கு நாமெல்லாம் கடைபிடிக்கக்கூடிய நேரத்திலே ஒரு சடங்காக இந்த நாளை கழித்து விடாமல் உழைப்பாளர்களுடைய அந்த பிரச்சனைகளை பேசுவதற்கான ஒரு நாளாகவும் இது இருக்க வேண்டும். இங்கே உழைப்பாளர் என்று சொன்னால் தொழிலாளி, முதலாளி என்ற இரண்டு தரப்பு இருக்கிறது. இரண்டு தரப்புகள் வந்தால் உரிமைகள், கடமைகள் இரண்டும் இருக்கிறது. உரிமைகளை கோருகின்ற அதே வேளையிலே கடமைகளை செய்ய வேண்டும். உரிமைகளை மட்டும் எழுப்பிக் கொண்டே இருந்து கடமைகளை செய்ய மறந்து விட்டாலும் ஆபத்து. கடமைகளை செய்கின்றோம், உரிமைகளை பெறவில்லை என்றாலும் ஆபத்து. இது ஒரு வாகனத்தினுடைய இரண்டு சக்கரங்களை போன்று சரியான முறையிலே செயல்பட வேண்டும். ஆனால் இன்றைக்கு அப்படியெல்லாம் இருக்கிறதா என்று சொன்னால் உழைக்கும் வர்க்கம் ஒரு வகையிலே நசுக்கி பிழியப்படுகிறது. அவர்கள் போராட்டத்திற்கு தள்ளப்படுகின்றார்கள். அவர்களுக்கு சக்திக்கு மீறி வேலை வாங்கப்படுகிறது. உழைப்புக்கேற்ற ஊதியம் அவர்களுக்கு வழங்கப்படவில்லை. இதெல்லாம் உழைப்பாளர்கள் பிரச்சனை என்று சொன்னால், இதற்காக உழைப்பாளர்கள் சங்கங்கள் போராடி கொண்டிருக்கின்றன என்று சொன்னால், முதலாளிகளுக்கும் பிரச்சனை இருக்கின்றது. என்ன பிரச்சனை என்று சொன்னால், வாங்கிய அந்த ஒப்பந்தத்திற்கு தகுந்த வேலை செய்யாமல் கால இழுத்தடிப்பு செய்வது, அவரிடம் அதிகமான பணம் பெற்றுக்கொண்டு குறைவான பொருளை கொண்டு தரமில்லாத பொருளை கொண்டு வேலையை முடித்து கொடுப்பது, வேலைக்கு அதிகமாக கட்டணம் செய்வது, குறித்த நேரத்திலே வேலை செய்யாமல் இழுத்தடிப்பது என்று. சுருக்கமாக சொன்னால், முதலாளியை ஏமாற்றி பிழைக்கக்கூடிய, வயிறு வளர்க்கக்கூடிய தொழிலாளர்களும் ஆபத்தானவர்கள். அதே போல தொழிலாளர்கள் வயிற்றில் அடிக்கக்கூடிய முதலாளிகளும் ஆபத்தானவர்கள். ஆனால் இங்கே நாம் ஒரு தரப்பை மட்டும் குறித்து நாம் பேசிக்கொண்டே இருக்கின்றோம். தொழிலாளர்களுடைய நலன் இங்கே பாதிக்கப்படுகிறது. தொழிலாளிகளுக்கான உரிமை குரல்கள் இன்று எழுக்க எழுப்பப்படுகின்றன. தொழிற்சங்கங்கள் எல்லாம் இருக்கின்றன. அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அவர் அதிகமாக அவர்களுடைய பிரச்சனைகள் இருக்கின்றன. ஆனால் தொழிற்சங்கங்கள் இங்கே வந்து அவர்களுக்காக உரிமை குரலை எழுப்புகின்றார்கள். அதே நேரம் முதலாளிகள் முதலை போட்டுவிட்டு அந்த முதலை எடுப்பதற்கு அவர்கள் சரியான முறையிலே வேலை ஆட்கள் இல்லாமல் அவர்கள் பெரும் நஷ்டத்துக்குள்ளாவதை குறித்து இங்கே யாரும் கவனத்தில் கொள்வதில்லை. ஆனால் அதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவேதான் உரிமைகளை பேசுகின்ற போது கடமைகளையும் பேச வேண்டும், கடமைகளை பேசும்போது உரிமைகளையும் பேச வேண்டும். இந்த உரிமைகளும் கடமைகளையும் இணைந்து பேசும்போதுதான் அது சரிசம வெற்றியை இன்றைக்கு பெற்றுத்தரும். தொழிற்சங்கங்கள் இன்றைக்கு தொழிலாளர்களுடைய நலத்திற்காக அவர்கள் குரல் எழுப்புகிறார்கள், தொழிலாளருடைய உரிமைக்காக அவர்கள் குரல் எழுப்புகிறார்கள். அதே நேரத்தில் எந்த தொழிற்சங்கமாவது வாங்கிய சம்பளத்திற்கு ஒழுங்காக வேலை பார் என்று சொல்கின்றார்களா? இன்றைக்கு ரயில்வே நிலையத்திலிருந்து இங்கிருந்து சென்னைக்கு போவதற்கு முன்னூத்தி ஐம்பது ரூபா ஆகுது டிக்கெட்டு. அங்கிருந்து ரெண்டு பேக் எடுத்துட்டு பிளாட்பாரத்துலையும் வெளியே கொண்டு வரதுக்கு ஐநூறுரூவா கேட்குறாங்களே, இது கூடுதல் கா பைசா இல்லையா? இதை நிர்ணயம் செய்ய வேண்டாமா?
நோக்கு கூலி ஒன்று இருக்கிறது தெரியுமா உங்களுக்கு? பார்த்தாலே கூலி. ஒரு ஏரியாவில் இவங்க தான் வந்து அந்த ஏரியாவில் போய் வேலை பார்க்கணும். வெளியிருந்து வேலையாட்களை கொண்டு வந்தால் இவர் அதை பார்த்துட்டான்னாலே நோக்கு கூலி உண்டு. அப்படியெல்லாம் இருக்கிறது. அவர்கள் வைப்பதுதான் சட்டம், அவர்கள் போடுவதுதான் கணக்கு. ஆட்டோக்காரர்கள் என்னென்ன பாடுகள்லாம் படுத்துகிறார்கள். அவர்கள் இன்றைக்கு மீட்டர் ஆட்டோ போடும்போது மீட்டருக்கு மேலே காசு பண்ணணும். சூடு வச்ச மீட்டர்ட்டெல்லாம் உழைக்கும் வர்க்கம் எப்படி அடித்தட்டு மக்கள் அவர்கள் உழைக்கும் வர்க்கம், அவர்கள் மற்றவர்களை எப்படி வஞ்சித்தார்கள் என்பதெல்லாம் நாம் பார்க்கிறோம். அதற்கு பிறகு இப்போ இன்றைக்கு ஓலோ ஊபர்லாம் வந்த பிறகு கொஞ்சம் அடங்கி இருக்கின்றார்கள். நேர்மையான ஆட்டோ இவ்வளோ தூரத்துக்கு இவ்வளோ தாங்க சார்ஜ் என்று சொல்லக்கூடியவர்களை எங்கேயாவது பார்க்க முடிகிறதா? நான் ஆட்டோக்காரர்களை உதாரணமாக சொல்கிறேன். ஒவ்வொரு இடங்கள்லையும் பாருங்க, நேரத்திற்கு வருவாங்களா? வரமாட்டாங்க. அதை வருவதில் கொஞ்சம் தாமதமாக வருவது, இழுத்தடிப்பது. வந்ததும் அவர்கள் வேலையை சரியான முறையில் செய்கின்றார்களா? செய்ய மாட்டாங்க. அந்த வேலையை அவர்கள் நேரத்தை கடத்துவது. அவங்க ரொம்ப வருவாங்க, அரட்டை அடிப்பாங்க, கேண்டீனில் பாதி பொழுத போக்குவாங்க. அதுவும் அரசு அலுவலகத்திற்கு சென்றால் அங்கே வேலைகள் எவ்வளவு மந்தமாக மெத்தனமாக நடக்கணும். வாங்குகின்ற ஊதியத்திற்கு உழைக்க வேண்டும் என்ற எண்ணம் தொழிலாளர் வர்க்கத்திடம் இல்லை. இந்த வாங்குகின்ற காசு நேர்மையாக நாம் உழைக்க வேண்டும் என்ற அந்த எண்ணம் அவர்களிடம் இல்லை. அதே நேரத்தில் இது ஒரு புறம் பிரச்சனைகள் என்று சொன்னால் முதலாளி வர்க்கத்திடம் இருக்கக்கூடிய குறைகளும் இருக்கின்றன. இன்றைக்கு தொழிலாளர்கள் பஞ்சம் இருக்கிறது. சரியான வல்லமையும் நேர்மையும் நிறைந்த ரெண்டு இருக்கணும். வல்லவராகவும் இருக்க வேண்டும், நல்லவராக இருக்கணும், திறமை இருக்கும். ஆனால் ஆள் வந்து ஏமாத்திடுவான். முதல்ல காசை வாங்கிட்டு போயிடும், வரமாட்டான். சொன்ன நேரத்துக்கு வேலையை முடிச்சு கொடுக்க மாட்டான். ஒரு எலக்ட்ரீஷியனை கூட்டு வந்து ஒழுங்காக வேலையை ஒரு நாளில் முடிக்க முடியுமா? நம்ம ஒரு கட்டடத்தை கான்ட்ராக்ட் போட்டோம்னா அந்த கட்டடத்தை நாம் வந்து சரியான முறையிலே, சரியான திட்டத்தில், சரியான பட்ஜெட்டில் முடித்து விட முடிகிறதா? இது வீடு கட்டுவது மட்டுமல்ல, சாலை பணிகள் எடுத்து பாருங்க, மருத்துவமனை பணிகள் எடுத்து பாருங்க, உயிர் காக்கக்கூடிய இடத்திலே வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள் கூட அதற்கும் நீங்கள் லஞ்சம் கொடுக்க வேண்டும், அதற்கு எங்களுக்கு ஊதியம் கொடுக்க வேண்டும். எல்லா இடங்களிலும் இருக்கிறது. திரை உலகம் தனியாக இருக்கிறது. அவர்களுக்கு வந்து பேட்டா பேட்டா இந்த மாதிரியான டபுள் பேட்டா நேரம், இந்த மனித நேரம், ஒரு கங்காணி இருப்பார், இந்த நேரத்தில் இந்த நேரம் முடிந்து விட்டால் டபுள் பேட்டா, ஒரு இதை மேலே தூக்கிட்டு போனால் ஹில்ஸ் பேட்டா, எல்லாவற்றுக்கும் அவர்கள் வைக்கின்ற எல்லா இடத்திலும் இந்த பிரச்சனைகள் இருக்கிறது. தொழிலாளர்கள் இன்றைக்கு அவர்கள் சரியான வேலையை செய்யக்கூடிய அளவிற்கு இல்லாமல் கூடுதல் பணம் பெறக்கூடியவர்களும் இருக்கு. இதையும் கூட இந்த நாளிலே நாம் பேச வேண்டியிருக்கிறது. எனவேதான் இஸ்லாம் இது குறித்து பேசுகிறது. இரண்டு தரப்பையும் பேசுவது, உரிமைகளையும் கடமைகளையும் இஸ்லாம் பேசுகிறது. அது எப்படிங்க ஒரு மதம் எப்படி இதில் தலையிடலாம் என்றெல்லாம் சிலர் கேட்கலாம். இஸ்லாம் என்பது ஒரு மதம் அல்ல, ஒரு வாழ்க்கை திட்டம். வாழ்வு முழுவதற்கும் அது வழிகாட்டுகிறது. எல்லா துறைக்கும் அவர் வழிகாட்டுவதைப் போல இந்த துறைக்கும் இஸ்லாம் வழிகாட்டுகிறது. அது முதலாளிகளுடைய பிரச்சனைகளையும் பேசுகிறது, இன்னும் சொன்னால் கடமைகளை குறித்தும் பேசுகிறது, உரிமைகளை குறித்தும் பேசுகிறது. அது ரத்தின சுருக்கமாக ஒரு வரியிலே சொல்ல வேண்டுமானால், வியர்வை காயும் முன் தொழிலாளியுடைய கூலியை நீங்கள் கொடுத்து விடுங்கள். எவ்வளோ அருமையான ஒரு நபி மொழியை பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கின்றார்.
வேர்வை காயறதுக்கு முன்னாலே நீங்க கூலி கொடுத்துருங்க. அதுல ரெண்டு விஷயம் இருக்கு பாருங்க. உழைத்தால் உடனடியாக அவனுக்கு ஊதியம் கொடுத்து விட வேண்டும். இது மிக முக்கியமான அறிவுறுத்தல் முதலாளிக்கு. தொழிலாளிக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? வேர்வை வரக்கூடிய அளவிற்கு நீ உழைக்க வேண்டும். ரெண்டு இருக்கிறது. வேர்வை வரக்கூடிய அளவிற்கு நீ உழைக்க வேண்டும், உழைத்ததுக்கு ஊதியத்தை உடனே கொடுக்க வேண்டும். இந்த இரண்டையும் இணைத்து பார்க்க வேண்டும். இஸ்லாம் உழைப்பை மிகப்பெரிய அளவிலே வலியுறுத்துகிறது, ஊக்கப்படுத்துகிறது, அதை ஒரு வழிபாடாக கருதுகிறது. பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்கு வருகிறார்கள். வந்த ஒருவர் எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கிறார். அப்ப நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், என்னப்பா எப்போ பார்த்தாலும் பள்ளிவாசல்லே இருக்கியே, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவேன்? இதெல்லாம் பெருமானார்கள் அவர்கள் கவனிப்பார்கள். அப்போ அவர் சொன்னார், நான் பள்ளிவாசல்ல இருந்து இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்பேன், திக்ர் துவாலாம் ஓதிக்கிட்டே இருப்பேன். என்னுடைய சகோதரர் இருக்கார், அவர் காட்டுக்கு போய் விறகு வெட்டி பிழைத்து வருகிறார், அவர் எனக்கு சம்பாதிச்சு தர்றாரு, நான் அவருக்காகவும் சேர்த்து பிரார்த்தனை செய்வேன் என்று சொன்னபோது பெருமானார் நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்னை விட உன்னுடைய சகோதரன் தான் இறைவனிடத்தில் சிறந்தவன் என்று சொல்லி காட்டினார்கள். மேலே இருக்கக்கூடிய கைதான் சிறந்தது, கீழே இருக்கக்கூடிய கை ஏந்தக்கூடிய கையை விட மேலே இருக்கக்கூடிய கைதான் சிறந்தது. வாங்கும் கரங்களை விட கொடுக்கும் கரங்களை சிறந்தது. யாசிப்பதை இழிவாக கருகிறது. மானக்கேடான செயல்கள் பட்டியலில் இஸ்லாம் யாசிப்பதை கொண்டு வருகிறது. யாசிப்பது அருவருப்பான செயல். ஆனால் இஸ்லாம் இதை அருவருப்பான மானக்கேடான செயல்களின் பட்டியலிலே யாசகத்தை வைத்திருக்கிறது. ஆனால் பள்ளிவாசல்களுக்கு வெளியே எப்படி யாசகர்கள் இருக்கிறார்கள்? இந்த முரணை நாம் பேச வேண்டியிருக்கிறது. உழைக்க வேண்டும், அவர்களுக்கு உழைப்பிற்கான ஒரு ஸ்பேஸை உருவாக்கி கொடுக்க வேண்டும், உழைப்பு திட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். பெருமானார் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவர் வருகிறார். பெருமானாரை, எனக்கு நீங்கள் எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள். அப்ப நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஆரோக்கியமாக இருக்கிறாய், உழைக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறது, ஏதாவது உழைத்து பிழைக்கலாமே. என்னிடம் எதுவுமே இல்லை. அப்படியா, வீட்டில் ஏதாவது இருக்கா? ஒண்ணுமே இல்லை, ஒரு போர்வையும் ஒரு குவளையும் இருக்கிறது. அந்த போர்வையும் குவளையும் எடுத்து வா என்றார்கள். அவர் வீட்டுக்கு போய் போர்வையும் குவளையும் எடுத்து வந்தார். பெருமானார் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த போர்வையும் குவளையும் ஏலத்தில் விட்டார்கள். சகோதரர்களே, இவருக்கு இந்த உழைத்து பிழைக்க வேண்டிய ஒரு ஏற்பாட்டை செய்ய வேண்டியிருக்கிறது, நீங்கள் இதற்கான ஏலத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள் என்றபோது ரெண்டு திருகம் அது ஏலத்திற்கு போகிறது. பெருமானார் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ரெண்டு திருகத்திற்கு ஒரு கோடாரி வாங்கிட்டு வர சொல்லி தன்னுடைய கையினாலே அதற்கு ஒரு பிடியை வைத்துக் கொண்டு கோடாரியை கொடுத்து, நீ காட்டில் சென்று விறகு வெட்டி பிழைத்துக்கொள் என்றார். அவர் விறகு வெட்டுகிறார், அந்த விறகை விற்கிறார். அடுத்த சந்திப்பிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், இப்போது உங்களிடம் எப்படி இருக்கிறது என்று. என்னிடம் பன்னிரெண்டு திருகம் இருக்கிறது, கோழையும் வாங்கியாச்சு, போர்வையும் வாங்கியாச்சு, கோடாலி அவரிடம் இருக்கிறது, பன்னிரெண்டு திருகம் இருக்கிறது. அப்போதான் சொன்னார்கள் பெருமானார் சால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உழைத்து உண்ணும் உணவே சிறந்த உணவு. எனவே உழைக்க வேண்டும்.
நீங்கள் கடன் கொடுக்க வேண்டும், யாசகம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய இஸ்லாம் தான் யாசகர்களை ஒழிக்க வேண்டும். யாசம் கேட்பது வெட்ககரமான செயல், கையேந்த கூடாது என்று சொல்கிறது. எப்படி நீங்கள் உதவ வேண்டும்? ஏழை என்பவன் ஒரு கவளம் இரண்டு கவளம் என்று கையேந்தி திரும்புவன் அல்ல ஏழை. அவனுடைய முகக்குறிப்பை வைத்துக்கொண்டே நீங்கள் அவர்களுக்கு உதவ வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். எனவே அவர் வறுமை நிலையை கண்டு நாம் உதவ வேண்டுமே தவிர அவர்கள் யாசகம் கேட்கக்கூடிய நிலைக்கு வந்துவிடக்கூடாது. உழைத்து வருகின்ற அந்த ஊதியம் எவ்வளவு சிறந்தது தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். ஒரு நிகழ்வை இங்கே நினைவுபடுத்த விரும்புகின்றேன். ஒரு யுத்தத்திற்கான நிதியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரட்டி கொண்டிருக்கின்றார்கள். தோழர்களே, இந்த யுத்தத்திற்கு பெரும் நிதி தேவை இருக்கிறது, நீங்கள் யுத்த நிதியை கொண்டு வாருங்கள் என்றால் தோழர்கள் நிறைய யுத்த நிதியை கொண்டு வருகிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் மிக பெரும் செல்வந்தர்கள். அவர்கள் பகிரங்கமாகவும் கொடுத்தார்கள், ரகசியமாகவும் கொடுத்தார்கள். அதே போல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கிடையே போட்டி இருந்தது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய வீட்டிலே பாதியை நான் கொண்டு வந்து விட்டேன் என்னுடைய சொத்திலே. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாவையும் அல்லாஹ்வுடைய தூதரை தவிர அனைத்தையும் நான் கொண்டு வந்து விட்டேன் என்று சொன்னார்கள். செல்வம் குவியல் குவியலாக இருக்கிறது. அப்போது பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியில் இருக்கும்போது அங்கே தூரத்திலே ஒருவர் வருகிறார். அவர் வந்துவிட்டு அப்படி செல்வதை பார்க்கின்றார். அவர் செல்வதை பார்க்கிறார். பார்த்து விட்டு பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார், பார்த்து விட்டு அவரை கூப்பிடுங்க. அவர் ரொம்ப தயக்கத்தோட வருகிறார். என்னங்க வந்தீங்க போறீங்களா என்ன? யாரா சொல்லலாம், இந்த யுத்த நீதியை நீங்கள் அறிவித்தீர்கள். இந்த யுத்த நீதியை நீங்கள் அறிவித்ததும் ஏதாவது நான் உதவ வேண்டும் என்று விரும்பினேன். ஆனால் என்னிடம் எந்த செல்வமும் இல்லை. நான் இரவு முழுவதும் ஒரு யூதருடைய தோட்டத்திலே கிணற்றில் நீர் இறைத்தேன். நீர் இறைத்து உழைத்து கிடைத்த அந்த பேரித்தங்கனிகளை நான் இந்த யுத்த நிதியிலே கொண்டு வந்து சேர்த்து விடலாம் என்று நான் விரும்பினேன், வந்தேன். ஆனால் இங்கு வந்து பார்த்தபோது எனக்கு வெட்கமாகிவிட்டது. இத்தனை செல்வ குவியல்களுக்கு மத்தியிலே, இத்தனை பொருள் உதவிகளுக்கு மத்தியிலே இந்த பேரித்தம்பளம் ஒன்றுமே இல்லையே, இதை கொண்டு போய் நான் எப்படி யுத்த நிதியாக கொடுப்பது என்பதை உணர்ந்து நான் வெட்கத்துடன் திரும்பிச் செல்கிறேன் என்று சொன்னபோது பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை அழைத்தார்கள். அவரிடமிருந்து அந்த பேர்த்தங்கனிகளை வாங்கிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதை இந்த பொருட்களின் மீது ஒவ்வொரு குவியலின் மீதும் இதை வையுங்கள், இந்த பேர்த்தங்கனிகளை தூவுங்கள். அந்த பேரித்தங்கனிகளினுடைய அருள் வளத்தால் நமக்கு இறைவனுடைய அருள் அதிகமாகட்டும் என்று பிரார்த்தனை செய்தார். அதனுடைய பரக்கத்து எல்லாவற்றிலும் கிடைக்கட்டும் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு அந்த காய்த்து போயிருந்த அந்த சகோதரருடைய கைகளை முத்தமிட்டார்கள். இது உழைப்புக்கு பெரிய மரியாதை செய்தார்கள். இங்கிருந்து வந்த செல்வங்களிலே மிகப்பெரிய செல்வம் அவர் இரவு முழுவதும் உழைத்து கொண்டு வந்த அந்த பேரித்தங்கனி என்பதை அவர்கள் உணர்த்தி காட்டினார்கள். உழைப்பவர் அங்கே சமையல்காரர் சமைத்து கரியையும் வெப்பத்தையும் தாங்கி கொண்டு சமைத்து வந்தால் அவரை நீங்கள் பசியோடு அனுப்பிவிடக்கூடாது. அவருக்கு நீங்கள் ஒரு கவளம் இரண்டு கவளம் உணவை நீங்கள் கொடுக்க வேண்டும். அது உங்களுக்கே உணவு பற்றவில்லை என்றாலும் கூட உழைப்பவரை நீங்கள் அருகிலே அமர்த்தி நீங்கள் அவர்களுக்கு உணவை கொடுக்க வேண்டும். அதுபோல உழைப்பவருடைய தன்மானம் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்களை நீங்கள் ஒரு பிள்ளையை போல நீங்கள் கவனிக்க வேண்டும். வேலைக்காரன் என்ற அடிப்படையிலே நீங்கள் அவரை திமிருடன் நீங்கள் அணுகக்கூடாது. ஏய் இங்கே வா, ஏய் அங்கே போ என்றெல்லாம் நீங்கள் அழைப்பதற்கு உரிமை இல்லை. அவர்களுக்குரிய மரியாதையை நீங்கள் கொடுக்க வேண்டும். ஒருவர் ஒரு அடிமையை அடித்துக் கொண்டிருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த அடிமையை அடிப்பதற்கான உரிமை உனக்கு என்ன இருக்கிறது? நாளை இறைவன் உன்னை இதே போல நீதிமன்றத்திலே நிறுத்தி உன்னையும் விசாரணை செய்வான், இது குறித்து நீ வினவப்படுவாய். நீ அடித்தது அந்த வேலைக்காரன் அந்த அடிமையுடைய விஷயத்திலே சரியாக இருந்தது, சரிக்கு சமமாக இருந்தால் அல்லாஹ் உன்னை மன்னித்து விடுவான். ஆனால் அவர் செய்த அந்த தண்டனை, அந்த குற்றத்திற்கு அதிகமாக ஒரு அடி விழுந்தாலும் அது உனக்கு மறுமையிலே நஷ்டமாகிவிடும். அவர் அப்படியே அந்த சகோதரை உரிமை விட்டு விடுகிறார். ஆக இப்படி இஸ்லாம் நிறைய விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகிறது. உழைப்பாளர்கள் விஷயத்தில் மாத்திரமல்ல, முதலாளிகள் விஷயத்தில் மாத்திரமல்ல, இருவரும் இறைவனுக்கு பயந்தவர்களாக வாழ வேண்டும், நேர்மையாக வாழ வேண்டும். உழைப்பவருக்குடைய அந்த உழைப்பிலே அவருக்கு தாங்க இயலாத சக்தியை நீங்கள் சுமத்தி விடாதீர்கள். சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு அவர்கள் வீட்டுக்கு போனால் கவர்னர் அவர் மாவு குழைத்து கொண்டிருந்தார். ஒரு பார்த்தார், கவர்னரை நீங்க உட்கார்ந்து மாவு குழைக்கிறீங்க, என்னுடைய வேலைக்காரரை ஒரு வேலைக்கு அமர்த்தி இருக்கின்றேன், அவர் அந்த வேலையை செய்கிறாரு, அந்த வேலையும் செஞ்சுட்டு அவர் எப்படி இந்த வேலையும் செய்வார், ஆனால் அந்த வேலையில் நான் பங்கெடுக்கிறேன் என்று சொன்னார்கள். எனவே அதிகமான வேலைகளை நீங்கள் கொடுக்கக்கூடாது, அவர்கள் சக்திக்கு மீறிய வேலைகளை அவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. அதே போல இன்னும் அந்த உழைப்பாளர்கள் வர்க்கத்தில் மட்டும் நின்று பேசாமல் முதலாளிகளுக்காகவும் இரண்டு தரப்பிலும் கடமைகள் உரிமைகள் என்ற அடிப்படையிலே பேசிக்கொண்டே இருக்கிறது. இதை நாம் மிகவும் கவனமாக இந்த நேரத்திலே நான் பேச வேண்டியிருக்கிறது. இப்படிலாம் பேசிட்டேன்னா தொழிலாளி வர்க்கத்திற்கு எதிராக இவர் குரல் கொடுக்கிறான் என்றெல்லாம் நம்மை குறித்து பேசி விடுவார்களோ என்ற அச்சம் எல்லோருக்கும் இருக்கிறது. எனவே அன்பு சகோதரர்களே, இங்கே நாம் கடல் கடந்து வந்து பிழைக்கின்றோம், உழைக்கின்றோம். நம்முடைய சம்பாத்தியம் நேர்மையாக இருக்க வேண்டும். அதனால தான் இஸ்லாத்தில் ஹலால் ஹராம் என்ற வரையறை இருக்கிறது. சாப்பாட்டில் மட்டும் இல்லை, சிக்கன் சிக்கன் மட்டும் ஹலாலாக இருந்திருக்கா ஹராமா இருக்கான்லாம் பார்க்கறது இல்லை. உழைப்பு, இந்த பணம் என்னிடம் ஹலாலாக வந்திருக்கிறதா ஹராமாக வந்திருக்கிறதா, இது என் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் ஊதியம் தானா, என் உழைப்பை தாண்டிய இது வருமானம் வந்தால் இது என்னுடைய சொத்தல்ல, அல்லது நான் வாங்குகின்ற அந்த காசுக்கு தகுந்த மாதிரியாக நான் உழைக்க வேண்டும், சரியான நேரத்திற்கு செல்ல வேண்டும், எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்பை இந்த சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும். எனவே இது எல்லாவற்றையும் இணைத்து பேசுவதன் மூலமாக இன்றைக்கு நாம் ஒவ்வொருவரும் இதிலிருந்து பாடம் பெற வேண்டும். நான் இன்னைக்கு ஆஃபீஸுக்கு சரியான நேரத்துக்கு போகிறேன்னா, எனக்கு கொடுக்கப்பட்ட டியூட்டியை சரியாக செய்கிறேன்னா, எனக்கு தரக்கூடிய அந்த ரியாலுக்கு சரியான முறையில் நான் வேலை செய்கின்றேனா, என்ற அடிப்படையிலே நீங்கள் அந்த வேலைகளை நம் தரப்பிலிருந்து ஒரு பைசா கூட தவறான வருமானம் வந்துவிடக்கூடாது என்பதிலே நாம் கவனமாக இருக்க வேண்டும். நேர்மையாக உழைக்க வேண்டும். அந்த உழைப்பில் நாம் மிக நுட்பமான நம்முடைய பங்களிப்பையும் செலுத்த வேண்டும். நம்மை நம்பி முதல் போட்டிருக்கக்கூடிய அந்த முதலாளி நஷ்டமடைந்து விடக்கூடாது. ஒரு காலமும் அவர் நமக்கெல்லாம் சம்பளம் தந்து விட்டு அவர் கஷ்டத்தில் ஆழ்த்தி விடக்கூடாது என்பதற்காக அவருக்காக நாம் உழைக்க வேண்டும். ஒப்பந்தங்களை நீங்கள் சரியாக போட வேண்டும். முன்கூட்டியே நீங்கள் கூலியை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்ற பல திட்டங்களை இஸ்லாம் சொல்லிக்கொண்டே வருகிறது. அன்பு சகோதரர்களே, தொழிலாளி முதலாளி மே தினம் குறித்து மிக விரிவாக இதை குறித்து சொல்லலாம். குறிப்பிட்ட ஒரு நேரம் என்பதனால் இந்த அளவோடு இந்த செய்தியை நான் உங்களுடன் இந்த உழைப்பாளர் தின செய்தியாக சொல்லிவிட்டு இன்றைக்கு பெருநாள் குறித்த ஒரு சில செய்திகளையும் நான் உங்களிடம் சொல்ல விரும்புகின்றேன். பெருநாள்னா எந்த பெருநாளை சொல்றது? ஏற்கனவே ரமலான் முடிந்து ஒரு மாதத்திற்கு மேலாகிவிட்டது. இன்னும் ஒரு மாதத்தில் ஹஜ்ஜு பெருநாள் வருகிறது. இரண்டு பெருநாளுக்கு இடையில் நிற்கிறோம். ரெண்டு பெருநாளைக்கும் சேர்த்தான சில செய்திகளை சொல்லிவிடுகிறேன். இஸ்லாத்தில் பண்டிகை என்பது இரண்டே இரண்டு பண்டிகைகள் தான். ஒன்று நோன்பு திருநாள், இன்னொன்று ஹஜ்ஜு பெருநாள். இந்த ரெண்டு பண்டிகைகளையுமே நீங்கள் பார்த்தால் பொதுவாக இந்த இரண்டு பண்டிகைகளில் என்ன செய்வோம் அப்படிங்கிற தெரிஞ்சு கொண்டாலே இந்த பண்டிகைகளுடைய முக்கியத்துவத்தை உணரலாம். இது ரொம்ப மகிழ்வான திருநாட்கள். எல்லோரும் கொண்டாடுவோம், அல்லாவின் பேரை சொல்லி நல்லோர்கள் வாழ்வை எண்ணின்னு சொன்ன மாதிரி எல்லாருக்கும் மன மகிழ்வாக இருக்கணும். ஏழைகளும் இதை கொண்டாட வேண்டும், பணக்காரர்களும் இதை கொண்டாட வேண்டும், இருப்பவர்களும் எல்லோரும் இல்லாதோரும் மகிழ்ந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் ஏழைகளுக்கு அந்த பெருநாளை கொண்டாடுவதற்கான வாய்ப்புகளை கொடுப்பது. அதனால தான் ரமலானை எடுத்துக்கொண்டால் அதுக்கு ஈகை திருநாள்னே பேரு. ஈகை நாம் அவர்களுக்கு ஜக்காத் என்று சொல்லக்கூடிய கட்டாய கொடையை இரண்டரை விழுக்காடு அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். ஈகை அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த கடமையை கட்டாய கொடையை கொடுக்க வேண்டும். சதக்கா தர்மங்களை செய்ய வேண்டும். அவர்களுக்கு தேவையான பெருநாளுக்கு தேவையான அந்த உணவை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் ஜக்காத்துல் ஃபித்ர். இந்த ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய பெருநாள் தர்மத்தை இஸ்லாம் ஊக்குவிக்கிறது, வலியுறுத்துகிறது. நீங்கள் பெருநாள் தர்மத்தை செய்யாமல் நீங்கள் பெருநாள் திடல் துளைக்கு வர வேண்டாம். ஒரு வீட்டில் நாங்கள் பத்து பேர் இருக்கோம்னா பத்து பேர் சார்பாகவும் இரண்டரை அளவு ஒரு சாவு என்று சொல்வார்கள். நாம் உண்ணுகின்ற உணவை நாம் எடுத்து இல்லாத ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும். எல்லோரும் இதில் மகிழ்ந்திருக்க வேண்டும். அதனால் இது ஏழைகளுடைய பண்டிகையாகவும் இருக்கிறது. அதே போல் ஹஜ்ஜு பெருநாளைக்கு நீங்கள் குர்பானி எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அறுத்து அந்த பிராணியுடைய இறைச்சியை நாங்களே சாப்பிட்டதில்லை, அது ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுப்பது. ஆட்டு இறைச்சி இன்னைக்கு எத்தனை கிலோ கிலோ எவ்வளோ ரூபா வருது? கிராமத்தில் உள்ளவங்கள் அடித்தட்டு மக்கள் சாப்பிட முடியும். ஆனால் இந்த பெருநாள் எப்படா வருதுன்னு பார்ப்பாங்க. ஆண்டுக்கு ஒரு முறை அவர்கள் இந்த உணவை அவர்கள் உட்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. எனவே இது ஹஜ்ஜு பெருநாளானாலும் நோன்பு பெருநாளானாலும் இது ஏழைகள் எல்லோரும் மகிழ்ந்திருப்பதற்கான ஒரு திருநாள். அதே போல நீங்கள் எந்த பண்டிகை எடுத்தாலும் பார்த்தாலும் சரி, பொங்கல் ஆகட்டும், தீபாவளி ஆகட்டும், மற்ற புத்தாண்டாகட்டும், எல்லாவற்றிலும் கொண்டாட்டம். குடித்து விட்டு இவ்வளோ டாஸ்மாக் வருமானம் இவ்வளோ இருக்குன்று. ஆனால் முஸ்லிம்கள் எந்த பண்டிகையிலும் இதை தவறை செய்வதில்லை. அவர்கள் குடித்து விட்டு வீதியில் கிடப்பது, மெய்மறந்து ஆடல் பாடல்களில் ஈடுபடுவது என்று அவர்கள் ஈடுபடுவதில்லை. விரயம் எதையுமே விரயம் செய்வதில்லை. காசு எடுத்து வெடி போடுறது, அந்த தேவையில்லாத அனாச்சாரங்கள் செய்வது, சுற்றுப்புற சூழல்களை கெடுப்பது, இதுவெல்லாம் இந்த பண்டிகை நாட்களில் நடப்பதில்லை. அதைவிட அவர்களோடு ஒன்று கூடுவோம், ஒன்று கூடி இறைவனை நாங்கள் புகழ்கின்றோம். இந்த நோன்பு பெருநாளாகட்டும், ஹஜ்ஜு பெருநாளாகட்டும், நாங்கள் செய்யக்கூடிய செயல் என்றால் அல்லாஹ் அக்பர், இறைவன் மிகப்பெரியவன், நாம் எல்லாம் அடிமைகள் என்ற அந்த எண்ணம் தான் இன்றைக்கு இருக்க வேண்டும். அதைத்தான் இந்த பெருநாள் சொல்கிறார். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், இறைவன் பெரியவன், இறைவன் பெரியவன், இறைவன் பெரியவன் என்ற அந்த உச்சாடனத்தை நாங்கள் எல்லோரும் உச்சரிக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த பெருநாட்கள் தருகின்ற செய்தியாக இருக்கிறது. ஒருவரொரு ஆறத்தழுவிய அன்புடன் நாங்கள் அன்பை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு திருநாட்களாக இருக்கின்றது. இது இதயங்களை இணைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கின்றது, நல்லிணக்க நாளாகவும் இருக்கின்றது. ஆனால் இந்தியா கடந்த பத்தாண்டுகளிலே வெறுப்பின் பூமியாக மாறி வருகிறது. ஒரு பண்டிகையை மகிழ்வாக கொண்ட முடியாத கொண்டாட முடியாத அளவிற்கு இன்றைக்கு நெருக்கடிகள் வருகிறது. இப்போது அண்மையிலே ஹோலி பண்டிகை வந்தது. ஹோலி பண்டிகை வந்து அந்த மக்கள் ஆண்டாண்டு காலமாக மகிழ்வோடு கொண்டாடுகிறார்கள், கலர் பொடிகளை அள்ளி வீசி. ஆனால் இந்த ஆண்டு ஹோலி பண்டிகையை ஒட்டி அடித்துக் கொல்லப்பட்டவர்கள் எத்தனை பேர்? முஸ்லிம்கள் மீது வண்ணப்பொடிகளை அள்ளி வீசி அதை கட்டாயப்படுத்தி அடித்துக் கொல்லப்பட்டார்கள். ஒரு ஜெய் ஸ்ரீராம் என்ற முழக்கத்தை நீங்கள் சொல்லுங்கள் என்று அடித்துக் கொல்லப்படக்கூடிய ஒரு காலகட்டம் மதத்தின் பெயரால் ஹோலி பண்டிகை கொண்டாட வேண்டியிருக்கிறது. எனவே உங்கள் பள்ளிவாசல்களை தார்பாய்களை கொண்டு மூடுங்கள் என்று சொல்ல வேண்டிய ஒரு நிலைக்கு இன்றைக்கு வந்துவிட்டது. ஒரு பண்டிகை வருகிறதா எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கணும். ஐயோ பண்டிகை வந்துருச்சே அப்படி என்று பிற சமூகத்தை சார்ந்தவர்கள் பயந்து விட்டார்கள் என்று சொன்னால், ஆனால் எப்படா நோன்பு பெருநாள் வரும், எப்படா ஹஜ் பெருநாள் வரும், நமக்கு பாய் பிரியாணி போடுவார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு மகிழ்வு திருநாளாக இருக்கிறது. இதே மகிழ்வு எல்லா திருநாளுக்கும் வர வேண்டும் என்று சொன்னால் வெறுப்பாளர்களை அடையாளம் கண்டு இனம் கண்டு அவர்களை ஒதுக்கி தள்ள வேண்டும். இப்போ பத்து பத்தாண்டுகளாக இந்த பிரச்சனைகள் வருகிறது என்று சொன்னால் வெறுப்பு எங்கு பார்த்தாலும் இருக்கிறது. ஒருவரை ஒருவர் வெறுப்புடன் பார்க்கக்கூடிய பொய் பரப்புரை இந்த மண்ணிலே நீக்கமற நிறைந்து விட்டது. எல்லா இடத்திலேயும் முஸ்லிம்களை தீவிரவாதிகளாக, பழமைவாதிகளாக, பெண்ணடிமைவாதிகளாக அவர்களை சித்தரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. எனவே நீங்கள் அதை நுணுக்கமாக பார்க்க வேண்டும். நீங்கள் பார்க்கின்ற இந்த முஸ்லிம்களை பாருங்க, உங்களோடு பழகுகின்ற இந்த முஸ்லிம்கள், இந்த நாட்டுடைய சூழல், இவர்களெல்லாம் பாருங்கள், இவர்கள் என்ன மனநிலையில் இருக்கின்ற, அவர்களிடம் இருக்கக்கூடிய இரக்க குணம், அன்பு, அவர்கள் பிறர் மீது வைக்கக்கூடிய அக்கறை, இதுவெல்லாம் இயல்பிலே இஸ்லாம் போதிக்கின்ற ஒரு பண்பாக இருக்கிறது. இஸ்லாம் இதை போதிக்கிறது. நாளை இறைவன் திருமுன்னால் நீங்கள் நிற்க வேண்டும் என்று சொல்கிறது. அதனால்தான் இறைவன் திருமுன்னால் நீங்கள் நிற்க வேண்டும் என்று சொன்னால் ஏழைகளுக்கு உதவுங்கள். மண்ணில் உள்ளவர்கள் மீது கருணை காட்டாவிட்டால் விண்ணில் உள்ளவன் உங்கள் மீது கருணை காட்ட மாட்டான் என்ற அந்த சொல்லினால் தான் இவன் சுனாமியில போய் நின்று அந்த உடல்களை எல்லாம் அவன் தூக்கி சுமக்கின்றான். அழுகி போன உடல்களை பெருவெள்ளத்திலே மார்பளவு தண்ணீரிலே நீந்தி செல்கிறான், பிரெட்டும் பாலும் கொடுக்கிறான். கொரோனாவிலே தொட்டால் உயிருக்கு ஆபத்து என்று சொல்ல சூழ்நிலையிலே மருத்துவரை கைவிட்ட சூழ்நிலையிலும் முஸ்லிம்கள் எடுத்து அந்த உடல்களை அடக்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு காஷ்மீரிலே பஹல்காமிலே கொடுமையான ஒரு சம்பவத்தை அநீதியாளர்கள், தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் அவர்கள் நிகழ்த்திய போது, அவர் யாராக இருந்தாலும் சரி கண்டிக்கப்பட வேண்டியவர்கள். அவர்கள் நிகழ்த்திய போது அதை காப்பாற்றியது யார்? ஒரு சையத் ஆதில் ஹுசைன் என்று சொல்லக்கூடிய குதிரை சவாரியை வழிநடத்தக்கூடிய ஒரு தொழிலாளி தன்னுடைய உயிரை கொடுத்திருக்கார். எத்தனை எத்தனை முஸ்லிம்கள் ஓடோடி உதவி செய்தார்கள், பள்ளிவாசலை திறந்து வைத்தார்கள். இதெல்லாம் முஸ்லிம்களுடைய இயல்பண்பாக இருக்கிறது. இதுதான் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயத்துடைய குணமாக இருக்கிறது. ஆனால் பொய் இன்றைக்கு எப்படி வருகிறது? தீவிரவாதிகளாக, பரமேவாதிகளாக ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி ஒரு வெறுப்பையும் காழ்ப்புணர்வையும் கசப்பையும் பிரிவையும் நமக்குள் ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றார்கள். எனவே கண் முன்னால் சகோதர சமுதாய சொந்தங்கள் பார்க்கிறார்கள், இஸ்லாத்தினுடைய அந்த அரும்பெரும் குணங்களையும் அந்த நற்பண்புகளையும் பார்க்கின்றார்கள். எனவே இந்த பண்டிகையின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம், எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும். இதில் பார்த்தீர் என்று சொன்னால் எல்லோரும் சமத்துவம், சமம், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற கோட்பாடில் எல்லாரும் இந்த திடல்ல அப்படியே தோளோடு தோள் நின்று இந்த பெருநாளை கொண்டாட வேண்டும். விஐபிகளுக்கு என்று சிறப்பு வாசல் இல்லை. அவர்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து கொண்டாடக்கூடிய ஒரு சமய நல்லிணக்க பண்டிகையாகவும் இருக்கிறது. இன்றைக்கு ஹஜ்ஜிலே உலகத்திலிருந்து வரக்கூடிய கோடான கோடி மக்கள் கூடுகிறார் என்றால் கருப்பர் வெள்ளையன் என்ற எந்த விதமான பாகுபாடும் இல்லை, ஏழை பணக்காரன் இருந்த பாகுபாடு இல்லை, இந்த நாட்டவன் அந்த நாட்டவன் என்ற வேறுபாடுகள் இல்லை. நிறம் தாண்டி, குலம் தாண்டி, இனம் தாண்டி, பொருளாதாரம் தாண்டி, எல்லாவற்றையும் தாண்டி நீங்கள் அனைவரும் இறைவனுடைய அடிமைகள். இறைவன் ஒருவன் தான் பெரியவன், சாதிகள் இல்லை என்பதை செயல்பூர்வமாக உலகளவிலே நிகழ்த்தி காட்டக்கூடிய ஒரு மாபெரும் சமத்துவ கேந்திரம் தான் ஹஜ் மாநாடு. உலகத்தில் யாருமே இதை சாத்தியப்படுத்த முடியாது, எந்த ஒரு கொள்கையாலும் இதை நடைமுறைப்படுத்தி காட்ட முடியாது. ஆனால் இஸ்லாம் செய்கிறது ஆண்டுதோறும் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் ஒரே இடத்திலே கூட்டி ஒன்றாக அவர்களை கலந்து பழக செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை. எல்லோருக்கும் ஒரே யூனிஃபார்ம் தான், இஹ்ராம் என்று சொல்லக்கூடிய ஒரே யூனிஃபார்ம் தான். எனவே சமத்துவ கோட்பாடு, சம நீதி, சம உரிமை, இறைவனுக்கு அஞ்சி வாழக்கூடியது, பிற மனிதருக்கு உதவுவது, ஏழைகளுக்கு மகிழ்ந்திழுச்சி செய்வது, இறைவனை அஞ்சி வாழக்கூடிய ஒரு மனப்பக்குவம், இது எல்லாவற்றுக்கும் அடிநாதமாக திகழ்வது இறை அச்சம். இறைவனை அஞ்சி வாழ வேண்டும். இறைவனை அஞ்சி வாழ்வதன் மூலமாக நீங்கள் மறுமையில் வெற்றி பெற முடியும். இறப்பிற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அதனால தான் இன்றைக்கு பெருவெள்ளத்திலையும் நாங்கள் இறங்கி களத்தில் இருக்கிறோம், சுனாமியிலும் களத்தில் இருக்கோம், மறுமையில் இறைவன் எங்களுக்கு கூலி தருவான் என்று. எனவே கேட்கின்ற செய்திகளெல்லாம் விழுங்கி விடாமல், ஊடகத்திலிருந்து வரக்கூடிய செய்திகளெல்லாம் விழுங்கி விடாமல் நாம் அருகிலிருந்து பார்க்கக்கூடிய இந்த உண்மைகளை நாம் பேச வேண்டும். குறிப்பாக சகோதர சமுதாய சொந்தங்கள் உங்களுடைய உரத்த மௌனத்தை கலைக்க வேண்டும். நாம் வேடிக்கை மனிதர்கள் ஆகிவிடக்கூடாது. ஒரு சமுதாயம் தொடர்ந்து நசுக்கப்படும் போது, பாதிக்கப்படும் போது, பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நின்று குரல் எழுப்பக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு வக்ஃபு பிரச்சனை நாடு முழுவதும் வந்திருக்கிறது. மிகப்பெரிய பொய்யை தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். முஸ்லிம்களுடைய ஏராளமான சொத்து இருக்கிறது, அவர்கள் சொத்தை அபகரித்து விட்டார்கள் என்று. அதெல்லாம் பொய். இந்திய இராணுவத்திற்கு பிறகு ரயில்வேக்கு பிறகு முஸ்லீம்கள் அதிக சொத்து இருக்கான்னா இல்லை. ஆனால் கணக்கெடுக்கப்பட்டதனால் இவ்வளவு சொத்து இருக்குன்னு தெரிகிறது. ஆனால் கபில் சிபல் சொன்னதை போல தமிழ்நாட்டில் உள்ள மூன்று கோயில்கள் சொத்து ஒட்டுமொத்த வக்ஃபு சொத்தை விட அதிகம் என்று சொல்கிறார். ஆக முஸ்லிம்கள் வறுமை கோட்டிற்கு கீழே வாழ்கிறார்கள் என்ற சச்சார் அறிக்கையும் சேர்த்து நான் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆக்கிரமிக்கிறார்கள் என்று சொன்னால் ஆக்கிரமிப்புக்கு உரிய நடவடிக்கை கொண்டு வரும் சத்தம் அப்படி கொண்டு வரவில்லை. பெண்களுக்கு உரிமை தருகிறார்கள் என்று சொல்கிறார். ஏற்கனவே பெண்கள் போர்டில் இருக்காங்க. ஆக இந்த பிற சமூகத்தை சேர்ந்தவர்களை ரெண்டு பேரை உள்ள கொண்டு வருவது, இந்த குழப்பத்தை கொண்டு வந்து இந்த நாட்டை துண்டாட நினைக்கின்றார்கள். இதை கண்டிக்கக்கூடியது முஸ்லிம்களே போராடுகிறார்கள். இன்றைக்கு முஸ்லிம்களே குரல் எழுப்புகிறார். ஒரு சில சகோதர சமுதாய சொந்தங்கள் மேடையில் வந்து பேசுகிறார்கள், மகிழ்வாக இருக்கிறது. நாடாளுமன்றத்திலே நமக்காக சகோதர சமுதாய சொந்தங்கள் குரல் கொடுக்கிறார்கள். இன்றைக்கு ஜனநாயக சக்திகள் குரல் கொடுக்கின்றன, அதெல்லாம் மகிழ்வு தருகிறது. அதே போல பொதுமக்களும் சகோதர சமுதாய சொந்தங்களும் இந்த அநீதிக்கு எதிராக நீங்கள் குரல், ஏப்பா நீ ஏன் அவன் வக்ஃபுல கை வைக்க, அடுத்த மதத்தில் உனக்கு என்ன வேலை என்ற கேள்வி. என்ன ஜனநாயக நாடு, இது மதச்சார்பற்ற நாடு. இங்கே இந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு பதினாலு, பதினஞ்சு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு இவற்றை சிதைப்பதற்கான வேலைகளை நீங்கள் ஏன் செய்கிறீர்கள்? நாடு வறுமை கோட்டுக்கு கீழே செல்கிறது, வேலையில்லா திண்டாட்டம் இங்கே நிகழ்கிறது. எனவே இதையெல்லாம் நாம் பேச வேண்டியவர்கள் மௌனமாக கடந்துவிடக்கூடாது, அந்த வெறுப்புக்கு பலியாகிவிடக்கூடாது என்று சொன்னால் இது போன்ற சமய நல்லிணக்க பெருவிழாக்களை மனம் திறந்து உரையாடக்கூடிய நிகழ்வுகளை நாம் தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும். அந்த வகையிலே இந்த மே தினத்திற்காகவும் இந்த பெருநாள்களுக்காகவும் இதயங்களை இணைக்கின்ற பெருவிழாவாக இங்கே ஒன்று கூட்டியிருக்கின்றார்கள். இந்த ஒரு அருமையான சந்தர்ப்பத்திலே உங்களிடம் உரையாடுவதிலே நான் பெரும் மகிழ்வடைகிறேன். அனைவருக்கும் இந்த பெருநாள் வாழ்த்துக்கள், சமய நல்லிணக்க வாழ்த்துக்கள், உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள் என்று கூறி இந்த நல்வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.